வணக்கம், வருக. இது அண்டத்தின் மர்மங்களும் அறிவியலின் விளக்கங்களும். நான் சாவண்ணா மகா இந்திரன். அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த அண்டம், பேரண்டம், பிரபஞ்சம், விடதி எனப்படும் ஓரண்டம் பற்றி மனிதம் கற்றது உலகளவு, கற்காதது அளவே இல்லாதது. ஒன்றா இரண்டா ஓராயிரம் கவி இருக்கும், கதை இருக்கும், விதை இருக்கும். கவி கதை விதை அதை கற்று கண்டவன் விண்டுகிறேன் அறிவியல் உடையோர் ஆராய கடவர். ஆதிகால மனிதர்களை ஆட்கொண்ட ஆழமான மர்மங்களை அடுத்த கால மனிதர்கள் அறிவியல் கொண்டு விளக்கியதை வரலாற்று பருந்து பார்வையில் பதிப்பித்த பகுத்தறிவை யான் பெற்ற இன்பத்தை என் இனிய இயற்பியலை தமிழில் எடுத்து கூறி பாடுகின்றேன். தமிழ் உலகு படித்து பெற நாடுகின்றேன். வாருங்கள், அண்டத்தை கற்றுக்கொள்வோம், அறிவியலை பெற்றுக்கொள்வோம். வரலாறு முழுவதும் வாதிக்கப்பட்ட வாதங்களில் அண்டத்திலும் ஐம்பொருட்களிலும் மனித கண்ணிற்கு விளங்காத இயற்கையின் கவிதைகள் அனைத்தையும் கடவுளின் கைகளுக்கு சமர்ப்பிக்கும் சாமானியவாதமும் ஒன்று. அதை அப்படியே நம்பி இயற்கையின் அறியாமையில் இன்புற விரும்புபவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். காரணம், எண்ணிக்கையில் அவர்களுக்கு வெற்றி என்பது உறுதி. அவர்கள் மட்டுமல்ல, சர் ஐசக் நியூட்டனும் அப்படித்தான் நம்பினார், அப்படித்தான் எழுதினார். புகழ்பெற்ற தனது இயற்கை தத்துவங்களின் கணக்கியல் கொள்கைகள் எனும் புத்தகத்தில் அவர் இயக்க கோட்பாடுகளையும் ஈர்ப்பு கோட்பாடுகளையும் தந்தார். அதன் கூடவே கால்குலஸ் எனும் நுண்கணிதம் எனும் புதிய கணிதத்தை படைத்தார். அதுகொண்டு அவர் சூரிய குடும்பத்தையே அளந்தார் அளந்தார். அச்சூத்திரங்களும் சாத்திரங்களும் இரு கோள்களுக்கிடையே எளிமையாக உழைத்தன. அதாவது பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையே, பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே, பூமிக்கும் செவ்வாய்க்கும் இடையே தெளிவாக உழைத்தன. ஆனால் அவைகளை மொத்தமாக வைத்து கணக்கிடும் பொழுது அச்சூத்திரங்கள் தோற்றுப்போயின.
ஆகையால் அவரின் சூத்திரங்கள் இரண்டு இரண்டு கோள்களாக அளக்க முடிந்தது. மொத்தமாக அனைத்து கோள்களையும் இணைத்து அளக்க முடியவில்லை. அவரின் ஈர்ப்பு கணக்கின் கூட்டுத்தொகையின்படி அவர் கணக்கிட்டபடி சூரிய குடும்பத்தில் சமநிலை அமையவில்லை. அவரின் கூற்றுப்படி சூரிய குடும்பத்தில் சமநிலை இல்லாத ஒரு நிலை உருவாகும். சமநிலை இல்லை என்றால் சூரிய குடும்பமே சிதறிப்போகும். ஆனால் சூரிய குடும்பம் சிதறவில்லை. ஆதலால் அவர் அங்கே அவ்வப்போது கடவுளின் கை இருப்பதாக எழுதி கையொப்பமிட்டார். அவ்வாறாக சர் ஐசக் நியூட்டனும் மனித அறிவிற்கு எட்டாத விஷயங்களில் கடவுளின் கை இருப்பதாக நம்பினார். அப்போதைக்கு நூறு ஆண்டுகள் கழித்து பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டின் சங்கமத்தில் பியர் சிமோன் மார்க்கஸ் டி லாப்சே எனும் கணிதவியல் ஞானி வந்தான். அவன் வானியல் இயக்கவியல் பற்றி ஐந்து புத்தகங்கள் தந்தான். அதில் குழப்ப அலை கோட்பாடு எனும் புதியதொரு கணிதவியலை கட்டியமைத்திருந்தான். அது அது கடினமான சிக்கல்களை சிறிதாக்கி சிறுக சிறுக தீர்வுகளை சேர்த்து சாதிக்கும் ஒரு புதிய கணித முறை. அதன்படி முதன்மை ஈர்ப்பு கூட்டம், இரண்டாம் ஈர்ப்பு கூட்டம் என கோள்களையும் குடும்பங்களையும் பிரித்து சூரிய குடும்பத்தின் மொத்த ஈர்ப்பு விசையை கணக்கிட்டு அதனின் சமநிலையை உறுதி செய்ய உதவினான். சூரிய குடும்பத்தின் சமநிலைக்கு கடவுளை காரணம் காட்டிய சர் ஐசக் நியூட்டனுக்கு எதிராக சூரிய குடும்பத்தின் சமநிலையை புதியதொரு கிளையை கட்டி அவன் நிறுவினான். விளங்காமைக்கு கடவுளை காரணம் காட்டி தீர்வு காணும் முயற்சியை கைவிட்டவர் சர் ஐசக் நியூட்டன். விளங்கும் வரை தேடி தேடி துருவி துருவி புதியதொரு கணித கிளையை கட்டி சாதித்தவன் டி லாப்சே. அவன் மாவீரன் நெப்போலியனின் அரசவை நண்பனும் கூட. தெரியுமா, நெப்போலியன் கைதேர்ந்த போர் படையரசன் மட்டுமல்ல, படிப்பதிலும் பாய்வதிலும் பலசாலியை அவன்.
இயற்பியலும் பொறியியலும் கற்று போர்க்களம் வந்த பலவாதி அவன். ஆகையால் ஒரு நாள் மாவீரன் நெப்போலியன் நண்பன் டீலாப்சேயிடம் கிண்டலாக கேட்டான், ஐயா, தங்களின் அண்ட கண்டுபிடிப்புகளில் கட்டமைப்பாளரான கடவுளின் பெயர் இல்லாதது ஏனோ என. அதற்கு நண்பன் டீலாப்சே, அரசே, அறிவியலால் அண்டத்தை கற்றுக்கொள்ள கடவுளெனும் கருதுகோள் தேவையில்லை எனக்கும் உமக்கும் என்றான். அவனும் சிரிக்க. காரணங்கள் தெரியாத பொழுது கடவுளை கைகாட்டி நகர்ந்தோமேயானால் புலன் விசாரிக்கும் ஆர்வங்களையும் புலமைகளையும் இழந்தோமேயானால் தீர்வுகள் நம்மை தீண்டாது போகும். ஆகையால் கடவுளை கைகாட்டாது அண்டத்தையும் அனைத்தையும் அறிவியல் கொண்டு ஆராய கடவர். நல்லவர்களே, நாம் காணும் உலகென்பது நாம் கொண்ட உயரம் பொறுத்தது. நாம் காணும் குறை என்பது நம் அறிவின் நிறை பொறுத்தது. ஆழங்கள் கற்ற பின்னே அடுத்த அறிவு சிலிர்த்து வரும். ஆகையால் அண்டம் தோண்டும் அடுத்தடுத்த கேள்விகளால் தூண்டப்படும் வேள்விகளால் மனிதம் வளரும், மாண்பு உயரும். ஆதலால் இன்று முதல் கேள்விகளால் வேள்வி செய்வீர் இன்பத்தமிழ் தந்தங்களே.